ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தர மாதிரியா இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய்க்கு வந்துட்டு malli கிட்ட இருந்து அவங்க ராஜி அக்கா பற்றின எல்லா விஷயங்களும் தெரிய வந்தால் நல்லா இருக்கும் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த தருணம் தான் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா கம்மிங் எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா செம்ம பிளான் பண்ணுறாங்க. அன்னபூர்ணி அம்மா ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு malli வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு விஜய் பார்க்கறதுக்கு ஸ்டேஷன் போயிருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல இந்த அன்னபூர்ணி அம்மாக்கு இந்த மாதிரி ஆனதுனால அன்னபூர்ணி அம்மா பார்க்க வந்த டயத்துல தான் ராஜி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் விஜயை பார்த்து அந்த இன்னியும் வந்து விஜய் மனசுல இன்னும் ஸ்ட்ராங்கா இடம் பிடிக்கணும்னு சொல்லி அவருக்கு சாதம் ஊட்டி விட்டுறது, அண்ட் then Ranjitha வந்து வெண்பாக்கு ஊட்டி விட சொல்லி வீடியோ காலிங் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சரம் மாதிரியா மாட்ட போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா malli யை வந்து விஜய் பார்க்க விடக்கூடாது. malli மட்டும் விஜய் பார்க்க விட்டாங்கன்னா ராஜியோட விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய் கிட்ட சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு அவங்களும் நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அப்படியே பார்த்தாலும் விஜய் நம்ப கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இந்த விஷயங்கள் எல்லாமே பண்றாங்க. அவர் வந்து malli யை பார்க்கறதுக்கு முன்னாடி malli வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே இல்லை, எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. நீ ஜெயில இருக்க, இந்த டைம் பார்த்தா அவ எங்கேயோ ஊர் சுத்த போயிட்டா, வெண்பாவை கூட பாத்துக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க. அதை முறியடிக்கிற விதமா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா செமையா ஒரு பிளான் கொடுக்குறாங்க malli க்கு. இது கூட பண்ணது கண்டிப்பா வந்து ராஜியா தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணு, நான் உனக்கு சரியான பிளான் ஒன்று சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. போட்ட பிளான் என்ன அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து ஜெயில இருந்தா கண்டிப்பா malli யை வந்து பார்க்க விட மாட்டாங்கிறதுனால ஹாஸ்பிட்டல்ல விஜய வர வைக்கிறாங்க. எப்படின்னா வந்துட்டு வெண்பாக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜய வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கிறாங்க. இன்ஸ்பெக்டரும் சொல்றாங்க விஜய் கிட்ட, உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வீட்டுக்கா நம்ம போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கிறாரு. அதுக்கு அப்படி வீட்டுக்கெல்லாம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வராங்க. பதறி அடிச்சுட்டு அவர் ஓடி வர்றாரு. malli கிட்டையும் கேட்கிறாரு, வெண்பா எப்படி இருக்கா malli சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. malli க்கு ஒண்ணுமே புரியல. இதுல இருந்தே தெரிய வருது malli கிட்ட அன்னபூர்ணி அம்மா எந்த பிளானுமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அம்மா தான் யாரோ மூலியமாவோ இல்ல அவங்களே ஏதோ கால் பண்ணியோ இந்த மாதிரி விஷயங்கள் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சதா இருக்கலாம். ஸோ ஒன்ஸ் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அண்ட் then malli யை பார்த்து தனியா பேசிட்டாங்கன்னா malli எல்லா விஷயங்களும் வந்து விஜய் கிட்ட சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா ராஜி பொறுத்த வரைக்கும் ஜெயில பார்த்தா பார்க்க விட மாட்டாங்கிறதுனால இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் அவங்க மட்டும் ராஜி அக்கா விஷயங்கள் எல்லாமே சொன்னா கண்டிப்பா வந்து விஜய் முதல்ல வந்து நம்ப மாட்டாரு. ஸோ அதுக்கான ப்ரூஃப் ஏதாவது வச்சிருந்தாங்க அப்படி அதை காமிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜய் நம்புவாரு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது விஷயம் கேதர் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.